Welcome to Tamil Joy. நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம தல அஜித் கிட்ட இருந்து மற்ற பிரபலங்கள் கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி தான். வாங்க பார்ப்போம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு தேர்தலில் நம்ம தல அஜித் ஓட்டு போட்டுட்டு வெளியில் வந்து தன்னோட 5 விரலையும் காட்டியிருப்பார். பொதுவாக மற்ற பிரபலங்கள் ஓட்டு போட்டு மை வச்ச அந்த ஒரு விரலை மட்டும்தான் காட்டுவாங்க. அதை விட்டுட்டு நம்ம தல அஜித் ஏன் 5 விரலையும் காட்டுறாரு அப்படின்னு மற்றவங்களுக்கு வந்த சந்தேகத்தை விட தான் ரசிகர்களுக்கே அந்த சந்தேகம் வந்துச்சு. அதுக்கு காரணம், அந்த வாக்குச்சாவடியில் அஜித் சாருக்கு ஆள்காட்டி விரலில் மை வைக்கிறதுக்கு பதிலாக நடு விரலில் வச்சுருக்காங்க. இது பல சமயங்களில் சில பேர்த்துக்கு நடக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நம்ம தலைக்கு நடக்கும்போது தான் அது பிரபலமாக ஆச்சு. அந்த சமயத்தில் பல ஊடகங்கள் இதை சர்ச்சைக்குள்ளான விஷயமாகவே ஆக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். நடுவிரலை மட்டுமே காட்டுறது தவறான செய்கையாக இந்த உலகத்தில் நம்பப்படுது. அதை தவிர்க்கவே நம்ம தல அஜித் 5 விரலையும் சேர்த்தாப்புல காட்டியிருக்காரு. இந்த விஷயத்தில் ஷாருக் கானும் அமீர் கானும் தல அஜித்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னே கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த டீசன்சி கூட தெரியாத பல பிரபலங்களில் ஒரு சில பிரபலங்கள் ஐஸ்வர்யா ராய், அமிதாப் பச்சன் மற்றும் அபிஷேக் பச்சன் இவர்களை போன்றவர்களும் மற்ற பிரபலங்களும் நம்ம தல அஜித், ஷாருக் கான், ஆமீர் கான் போன்றவர்களிடமிருந்து ஒழுக்கமான நெறியை கற்றுக்கொள்ள வேண்டுமென்று சமூக ஆர்வலர்கள் சமூக வலைதளங்களில் இந்த தகவலை பதிவு செஞ்சுக்கிட்டு வராங்க. இனிமே வரப்போகிற தேர்தல்களில் அனைத்து பிரபலங்களுமே இதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நாம் நம்புவோம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸுகளை கமெண்டில் தெரிவிங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.